டாலிஷ் வரியா? நம்ம பார்க்ல போய் விளையாடலாம். பார்க்ல விளையாடினா செம்ம ஜாலியா இருக்கும்.
ஆ சரிண்ணா, அம்மா கிட்ட கேட்டுட்டு போய் விளையாடலாம். ம் அம்மா அம்மா.
பசங்களா அமைதியா விளையாடிட்டு இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அம்மா, நாங்க பார்க் போய் விளையாடிட்டு வந்துடுறோம்மா.
எங்கேயும் போக கூடாது. வெளியில ரத்த காட்டேரி சுத்துது, சின்ன பசங்களை பார்த்தா புடிச்சின்னு போயிடும். நான் கடைக்கு போயிட்டு வரேன். நீங்க வெளியில போறது தெரிஞ்சுது உங்க கையை காலை உடைச்சிடுவேன்.
அம்மா, நீங்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நாங்க பார்க்குக்கு போய் விளையாட்டு வந்துடுறோம்மா.
எங்கேயும் கிடையாது, வீட்டுல ஒழுங்கா இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
டாலிஷே, அம்மா நம்மள பார்க்கு போய் வெளியே விளையாடவே உள்ளடா. எல்லாத்துக்கும் இந்த ரத்த காட்டேரி தான்டா காரணம்.
இன்னைக்கு சரியான வேட்டை, எனக்கு ரெண்டு இறை கிடைச்சிருக்கு, ஒரு புடி பிடிக்க போறேன்.
அண்ணா, அம்மா சொன்ன மாதிரி ரத்த காட்டேரி பசங்களை அண்ணா பிடிச்சி சாப்பிடுமாண்ணே? ஒருவேளை இங்க ரத்த காட்டேரி வந்தா நீ என்னென்ன பண்ணுவ?
ரத்த காட்டேரியா அது இங்க வரட்டும், அத போட்டு கும்மு கும்முன்னு கும்மா குத்து குத்த போறேன் பாரு.
என்ன நீ என்ன கும்மா குத்து குத்த போறியா?
உண்மையிலேயே ரத்த காட்டேரி வந்துடுச்சுடா, ஓடுறா, எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கோ.
ஏ பசங்களா, உங்களுக்கு ஒளியணுமா? வாங்க வந்து என் பின்னாடி ஒளிஞ்சுக்குங்க.
அண்ணா வாடா, என்ன காப்பாத்துனே. அண்ணா ப்ளீஸ் என்ன காப்பாத்துனே.
உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது.
வேணா வேணா ரத்த காட்டேரி ஆண்டி, எங்களை விட்டுருங்க, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பசங்க.
எனக்கு ரொம்ப நல்ல பசங்களா தான் பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப டேஸ்டா இருப்பாங்க.
ரத்த காட்டேரி ஆண்டி, ரத்த காட்டேரி ஆண்டி, நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாம். அந்த போட்டியில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க எங்களை சாப்பிடலாம். அதே நாங்க ஜெயிச்சிட்டோம்னா நீங்க எங்க வீட்டை விட்டு போயிடணும்.
போட்டி தானே, வச்சுக்கலாம்.
ரத்த காட்டேரி ஆண்டி, நீங்க இந்த பாட்டிலுக்குள்ள போயிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, எங்களை சாப்பிடலாம். அதே உங்களால இதுக்குள்ள போக முடியலன்னா நீங்க தோத்துட்டீங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும்.
ஆ சரி, இப்பவே நான் வரேன்.
ஏ ரத்த காட்டேரி, எங்க கிட்டயா வேலையை காட்டுன?
ஐயோ என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, இனி இந்த பக்கம்லாம் வரமாட்டேன்.
நல்லா மாட்டினியா?
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, ஐயோ என்னை விட்டுருங்க.
உள்ளேயே கடை.